Guru Peyarchi Natchathira Palangal 2016 -2017 Uthirattathi. எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். முயற்சிகளின் முன்னேற்றமும் வெற்றியும் உண்டாகும். திட்டங்கள் கைகூடும். வெற்றிக்கு மேல் வெற்றி உண்டாகும். முக்கியமான விஐபிகளின் தொடர்பு கிடைக்கும். மாணவர்களின் உயர்கல்விக்கு நற்பலன் கிடைக்கும். கடன் உதவியும் கிடைக்கும். தனியார் நிறுவனத்தில் அல்லது அரசு பணியில் இருப்போருக்கு நன்மை உண்டாகும். உடல்நிலையில் சிறிது பாதிப்பு ஏற்பட்டாலும் பிறகு குணமாகிவிடும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட தடைகளும் சிரமங்களும் ஒரு அனுபவ பாடமாக எடுத்துக்கொண்டு மாற்றுத் திட்டத்தோடு செயல்பட்டு சாதிக்கலாம். முயற்சிகள் வளர்ச்சியை கொடுக்கும், தளர்ச்சியை விலக்கும். மாற்றங்கள் ஏற்றங்களாக விளங்கும். சேமிப்பு திட்டத்தில் முதலீடு பெருகும். புகழையும் தற்பெருமையையும் விரும்பாத உங்களுக்கு பாராட்டும் பரிசும் புகழும் போற்றுதலும் தேடி வரும். வேலையில் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் எதிர்பார்க்கலாம். மனைவியின் அன்பு அதிகரிக்கும். உறவினர்கள் வகையில் சுப செலவு அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு அரசு அதிகாரிகளுக்கும் தொல்லைகள் ஏற்பட்டாலும் மாமூல் கொடுத்து சரிகட்டலாம். ஒன்றை இழந்தால் இன்னொன்றை பெறலாம். ஒரு கதவு அடைபட்டால் இன்னொன்று கதவு திறக்கும். எந்த ஒற்றுமை பெறுவதினாலும் அதற்கென்று ஒரு விலை உண்டு. அதை விலை கொடுத்துத்தான் வாங்க வேண்டும்.